நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் குருகுலத்துக்கு நீங்கள் கல்வி கற்க வந்திருக்கிறீர்கள் மாணவர்களே கல்வி கற்க தொடங்கும் முன் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது உங்கள் உடலை எப்படி ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்பது ஏனென்றால் நீங்கள் நோய்வாய்ப்பட்டால் உங்கள் ஆரோக்கியம் பழுதுபட்டால் உங்களுக்கு கல்வியில் கவனம் எப்படி இருக்கும் சோதனைகளை எப்படி சாதனையாக்குவீர்கள் மனித உடல் ஐம்பெரும் தத்துவங்களால் ஆனது நிலம் நீர் நெருப்பு ஆகாயம் காற்று இந்த ஐந்து தத்துவங்களும் சரியான அளவில் இருந்தால்தான் உடல் உறுதியாக இருக்கும் மனித உடல் எவைகளால் பாதிக்கப்படுகிறது என்று தெரியுமா அவைதான் அவன் உட்கொள்ளும் உணவு அருந்தும் பானம் சூழ்நிலை அவன் சிந்தனை அவன் செயல் இவையெல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும் இதை தவிர இன்னொன்றும் இருக்கிறது அதைத்தான் ஈர்ப்பு சக்தி என்கிறார்கள் அதனால்தான் இந்த உலகின் ஒவ்வொரு அணுவும் அது அமைந்துள்ள இடத்தில் ஸ்திரமாக இருக்கிறது ஆகாயத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கின்றனவோ அவையெல்லாம் ஒன்றை ஒன்று ஆகர்ஷிக்கும் காரணத்தால்தான் தான் தங்களுக்குரிய இடத்திலேயே நிலைத்து நிற்கின்றன அந்த ஈர்ப்பு சக்தியில் இருந்துதான் மின்னல் அதாவது மின்சக்தி அலைகள் எழுகின்றன அந்த அலைகள் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் நமது பூமி ஏன் நமது உடலின் மீது கூட பாதிப்பை உண்டாக்குகிறது அதை உங்களுக்கு என் உடலிலேயே காட்டுகிறேன் பாருங்கள் எப்படி இந்த அலைகள் மனித சரீரத்தை பாதிக்கின்றன என்று கவனியுங்கள் மனித உடலில் கூட இந்த ஈர்ப்பு அலைகள் இருக்கின்றன அதை சுற்றி இந்த கதிர்கள் அலைகளைப் போல சுழல்கின்றன அவை கண்ணுக்கு தெரிவதில்லை ஆனால் அதன் சக்திமிக்க விளைவுகள் நம் உடலையும் கூட பாதிக்கின்றன இவை நம் மனதுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியம் தர மிக முக்கியம் அதனால் தூங்கும் சமயத்தில் நாம் எந்த திசையை நோக்கி படுக்க வேண்டுமென்றால் புவியீர்ப்பு அலைகள் நம் உடல் மேல் சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் திசையை நோக்கி எங்கள் தந்தை சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் ஆசிரமத்தில் நாங்கள் செருப்புடன் நடக்க கூடாதாம் வெயில் மழையானாலும் நாங்கள் குடை கூட உபயோகிக்க கூடாதாம் அது ஏன் குருதேவா ஒரு குருவின் கடமை தன் மாணவர்களை பலமுள்ளவர்களாக ஆக்குவது நாளை ஏற்படும் இந்த சூழ்நிலைக்கும் அவர்கள் ஆயத்தமாயிருக்க ராஜகுமாரர்களான நீங்கள் நாளை வனத்தை விசிக்கவும் நேரலாம் அப்படி ஒரு சமயத்தில் ஆரோக்கியம் இல்லாவிட்டால் என்ன செய்வீர்கள் அதற்குத்தான் கட்டுப்பாடுகள் பயிற்சிகள் இங்கே நானே அவைகள் எல்லாம் வாங்கு இல்லை துடப்பத்தை கொடுத்து விடுங்கள் இது குருதேவர் கட்டளை குருமாதா குருதேவர் கட்டளையிட்டால் குருதேவர் ஆசிரமத்துக்கு போய் பெருக்குங்கள் இது குருமாதாவின் ஆசிரமம் அங்கே வேலை செய்யுங்கள் இங்கே போய் விடுத்துக் கொள்ளுங்கள் சரி இப்போது கலைத்து விட்டீர்கள் எல்லோரும் இருங்கள் நான் போய் உங்களுக்கு பால் கொண்டு வருகிறேன் பால் குடிக்க நேரமில்லை வேலை இருக்கிறது குருமாதா மாதா ஆஹா என்னென்ன வேலை புறாவுக்கு தீனி போட வேண்டும் ஆ ஒரு முயலுக்கு அடிபட்டு விட்டது அதை ஆச்சாரியிடம் கொண்டு போய் காட்டி மருந்து தடவி அடாடா அந்த கண்டுக்குட்டி காலு தொந்தரவு படுத்துகிறது அதை புல்மேயே விடுவதே இல்லை அதை கொட்டிலில் கொண்டு போய் கட்டினால்தான் தான் கட்டு கட்டு உங்களுக்கு இவ்வளவெல்லாம் வேலை இருக்கிறதா சரி சரி அது போகட்டும் உங்களுக்கு அம்மாவின் ஞாபகம் வருவதில்லையா எப்பவும் வருகிறது தூக்கமே வருவதில்லை உனக்கு தூக்கமே வருவதில்லையா தூக்கம் வர ஒன்று செய் இரவில் என் பக்கத்தில் தூங்கு இல்லை உங்கள் பக்கத்தில் தூங்க மாட்டேன் நீங்கள் தாலாட்டு பாட மாட்டீர்கள்

வலிக்கு வேலையா தாலாட்டு பாடு அம்மா ஞாபகம் வருகிறது எனக்கும் அம்மா ஞாபகம் வருகிறது ரமண்ணா எனக்கும் அம்மா ஞாபகம் வருகிறது எனக்கும் அம்மா ஞாபகம் வருகிறது எல்லோருக்கும் அம்மா ஞாபகம் வருகிறது பாடு சரி சரி பாடுகிறேன்